Hi friends, welcome to Thangam village samayal. நம்ம இன்னைக்கு செய்ய போகிறது குஸ்கா. ஹோட்டல் சுவையில் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். குக்கர் வச்சு அதில் நெய்யும் எண்ணெயும் சேர்த்து விட்டுருக்கோம். மொத்தமாக ஒரு நாலு ஸ்பூன் வர்ற அளவுக்கு. இப்போ அது சூடாயிருச்சு. பட்டை, ஏலக்காய், ஸ்டார் பூ, கல்பாசி போட்டுக்கலாம். கிராம்பு எல்லாம் சேர்த்து போட்டுக்கலாம். இது கொஞ்சம் பொரியட்டும். அதோட ரெண்டு பிரியாணி இலையும் சேர்த்து லேசாக அந்த நெய்யிலே வதக்கி விட்டுக்கலாம். அது இப்போ நல்லா வதங்கிருச்சு. அதோட ஒரு ரெண்டு பெரிய வெங்காயத்தை இப்படி நீள நீளமா கட் பண்ணி வச்சிருக்கிறோம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ அதோட ஒரு மூணு குட்டி குட்டி பச்சை மிளகாவா போட்டிருக்கோம். இதெல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ வதக்குறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ தான் நமக்கு பிரியாணி வந்து இது குஸ்கா வந்து டேஸ்ட் கொடுக்கும். அதனால இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். பாருங்க, இப்ப பார்க்கும் போதே தெரியுது நல்லா பொன்னிறமா வதங்கிருச்சு வெங்காயம் எல்லாமே. இப்ப இதுக்கு ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சிருக்கோம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பச்சை வாசனை போற வரைக்கும் நல்லா வதக்கி விடணும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்டோட பச்சை வாசனை நல்லா போயிருச்சு, நல்லா வதங்கிருச்சு. இப்போ ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியா எடுத்து நீள நீளமா கட் பண்ணி வச்சிருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து இருக்கிறதே தெரியாத அளவுக்கு நல்லா குழு குழுன்னு வதங்கி வரணும். அது வரைக்கும் நல்லா வதக்கணும். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு வதக்கும் போது தக்காளி வந்து கொஞ்சம் சீக்கிரம் வதங்கும், அதனாலதான் உப்பு போடுறோம். தக்காளி இன்னும் நல்லா கொலைய வதங்கணும். இப்போ தக்காளி நல்லா கொலைய வெந்து வந்துருச்சு. இப்போ ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தயிர், புளிக்காத கெட்டியான தயிர் சேர்த்துக்கலாம். இப்போ மல்லி இலை புதினா வாஷ் பண்ணி வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு அதையும் சேர்த்து நல்லா கிண்டிக்கலாம். மல்லி இலை புதினா வந்து ஒரு ரெண்டு செகண்ட்லயே நல்லா வதங்கிரும். பாருங்க, அதுக்குள்ள வதங்கிருச்சு. அதனால அதை கொஞ்சம் ஃபைனலா போட்டாலே போதும். இப்போ எல்லாம் வதங்கிருச்சு. தேவையான மசாலா பொருள்லாம் போட்டுக்கலாம். மிளகாய்த்தூள், காஷ்மீரி சில்லி பவுடர், மல்லித்தூள், கரம் மசாலா தூள், கொஞ்சம் பிரியாணி மசாலா, கொஞ்சம் மஞ்சத்தூள். எல்லாம் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டிருக்கோம். கொஞ்சம் காரம் அதிகமா சாப்பிட்றவங்க கூட கொஞ்சமே போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம மிளகாய் போட்டிருக்கோம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்ல காரம் இருக்கும். இதோட பச்சை வாசனை போற அளவு இந்த மசாலாவை வதக்கிக்கலாம் இந்த நெய் எண்ணெயிலேயே. இப்போ தேவையான அளவு தண்ணி ஊத்திக்கலாம். நான் இந்த சின்ன உலக்குக்கு ஒன்றரை உலக்கு அரிசி பாஸ்மதி ரைஸ் எடுத்து ஒரு ஹாஃப் அன் அவர் ஊற வச்சு வச்சிருக்கேன். அதனால இப்போ மூணு டம்ளர் தண்ணி ஊத்திக்கலாம்.
தண்ணி ஊத்திட்டு உப்பு காரம் எல்லாம் பார்த்துக்கணும். உப்பு வந்து ஒரு ஒரு கல் கொஞ்சம் சுள்ளுன்னு இருந்தாதான் நம்ம அரிசி போட்டு வேகும் போது கரெக்டா இருக்கும். இப்ப தண்ணி நல்லா கொதிக்கட்டும். இப்ப தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம ஊற வச்சு தண்ணியை நல்லா வடிகட்டி வச்சிருக்கிற அரிசியை உள்ள சேர்த்துக்கலாம். இப்போ அரிசி உள்ள மிக்ஸ் பண்ணியாச்சு. ரொம்ப கிண்டிடக்கூடாது, அரிசி வந்து உடஞ்சிரும். இப்ப இப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். அதுக்கப்புறம் மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். இப்ப நல்லா கொதிச்சிருச்சு. பார்க்கும் போதே தண்ணியும் அரிசியும் கொஞ்சம் ஒண்ணு போல இருக்க மாதிரி வந்துருச்சு. இப்ப இந்த ஸ்டேஜ்ல கொஞ்சம் லெமன் புழிஞ்சு விட்டுக்கலாம். மூடி போட்டு மூடிக்கலாம். இப்ப மீடியம் ஃபிளேம்ல வச்சு ஒரு ஒரு விசில் மட்டும் வரட்டும். அவ்வளவுதான். அப்புறம் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ குக்கர்ல ப்ரெஷர்லாம் போயிருச்சு. ஓபன் பண்ணி பார்க்கலாம் நம்ம குஸ்கா எப்படி வந்திருக்குதுன்னு. பாருங்க, நல்ல நீள நீளமா அரிசிலாம் கொலையல, அடிப்பிடிக்கவும் இல்ல, நல்ல உதிரி உதிரியா பார்க்கவே சூப்பரா வந்திருக்கு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படி சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பாய். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல பார்க்கலாம். பாய்.